வணக்கம் மீண்டும் ஒரு காணொலியினூடாக இன்றைய தினம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி தொண்டைமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்திலிருந்து நேற்றைய தினம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செல்வச்சன்னதியிலிருந்து கதிர்காமம் நோக்கிய தல பாத யாத்திரை ஆரம்பமாகி இருக்கிறது ஆண்டுகள் தோறும் இவ்வாறு கதிர்காமத்தினுடைய திருவிழாவை முன்னிட்டு அடியவர்கள் பல பாகங்களிலிருந்தும் வருக தந்து தொண்டைமனாறு செல்வச்சநதியிலிருந்து பாத கிட்டத்தட்ட எண்ணூறு கிலோமீட்டருக்கு அப்பாலே இருக்கின்ற கதிர்காமத்தை நோக்கி பாத யாத்திரையாக செல்லுவது ஒரு வழக்காறு மூன்று மாகாணங்களையும் ஆறு மாவட்டங்களையும் தாண்டி கதிர்காமத்துக்கு ஐம்பத்தி ஆறு நாட்கள் நடைபயணமாக தொன்னூற்றி இரண்டு தலங்களை தரிசித்து கொண்டு இந்த பாதயாத்திரை அடியவர்கள் செல்ல இருக்கின்றார்கள் இப்போதும் செல்வச்சன்னதி ஆலயத்திலே வேலுக்கான விசேட அபிஷேகங்கள் வழிபாடுகள் தீபாராதனைகள் இடம்பெற்று இப்போது வேளானது கதிர்காமத்துக்கு தாங்கி செல்ல போகிற வெள்ளி இப்போது வேல் சுவாமி அவர்களிடம் கையளிக்கப்படுகிறது ஆலயத்தினுடைய கதிர்காமர் வழிவந்த பூசகர்களினாலே முதன் முதலாக கதிர்காமர் தான் செல்வச்சநதியிலிருந்து பாத யாத்திரையை ஆரம்பித்திருக்கிறார் இன்று வேல் சுவாமி அவர்களுடைய கையிலே இந்த வேல் கையளிக்கப்படுகின்ற தருணம் அங்கே அவரை மறந்து மெய்மறந்து அடியார்களெல்லாம் ஆடி பாடி முருகவேளை வேண்டுகிற அற்புதமான திருக்கோலத்தை தொண்டேவனாறு சன்னதியிலே பார்க்கிறோம் எந்நிதியும் தெருவான் செல்வச் சென்னதியானுடைய அடியவர்களெல்லாம் கொடிகளை தாங்கி கொண்டும் அங்கே தங்களை மறந்து சிவனடியார்களாக முருக பக்தர்களாக தங்களை மாற்றி சேவற் கொடி தாங்கி அந்த வடி வேலனை அங்கே தங்கவடி வேலனை மஞ்சள் நிற புனிதமான ஆடைகளை தரித்து கலாச்சார முறைகளும் கலாச்சார ஆடைகளோடும் ஒரு பண்பாட்டு தரிசன பாத இந்த யாத்திரை ஆரம்பிக்கப்படுகிறது முன்னர் அங்கே ஜெர்மனி சுவாமி பெட்டிக் சுவாமி அவர்களினாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலே முதன் முதலாக அந்த சுவாமி அவர்களினாலே ஆரம்பிக்கப்பட்ட பாதயாத்திரை அதன் பின்னர் அதற்கு முன்னர் பலர் போயிருக்கிறார்கள் ஆனால் அதனுடைய ஆதாரங்கள் இல்லாத போனாலும் ஏர்மணி சுவாமி வேட்டி சுவாமி பட்டிக் சுவாமி அவர்கள் இந்த யாத்திரையிலே கலந்து கொண்டிருக்கிறார் அதே போல சிறிது காலம் இலங்கையில் ஏற்பட்ட யுத்தம் காரணமாக பல காலங்கள் இந்த யாத்திரை தடைப்பட்டு விடுமோ என்று எத்தனித்த பொழுதிலே எங்களுடைய மட்டக்களப்பிலே இருக்கிற சிவா சுவாமி தலைமையிலே ஆறுக்கு மேற்பட்டவர்கள் சிவா சுவாமி அவர்கள் மும்மொழி தேர்வு பெற்றவர் அதைவிட ஒரு அரசாங்க உத்தியோகத்தராக இருந்து ஓய்வு பெற்றவர் அவர் இந்த சன்னதிக்கு வருக தந்து அவரோடு சேர்ந்து ஆறு பேர் அப்போதெல்லாம் போவது கடினம் அவ்வளவு பலத்த பாதுகாப்புகளுக்கு மத்தியிலே பல்வெட்டித்துறை போலீசாருடைய அனுமதியை பெற்று அந்த தலை யாத்திரை பாத யாத்திரையை ஆரம்பித்திருந்தார் சுவாசுவாமி அதற்குப் பின்னர் எங்களுடைய மகேஸ்வர சுவாமி அதற்கு பின்னர் இப்போது ஏபேர் சுவாமி தலைமையிலே சன்னதியானுடைய திருவாசலிலே இருந்து இப்போது புனிதமான பாத யாத்திரை ஆரம்பமாகி இருக்கிறது அடியவர்களே அற்புத கந்தன் வெற்றிவடிவேளன் சன்னதியானுடைய திருவாசலிலே இருந்து ஒரு பக்திபூர்வமான தல யாத்திரை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது முருகா முருகா என்ற நாமம் அந்த கோஷம் எங்கு மொழிக்க அடியவர்கள் இப்போது பக்திபூர்வமாக செல்வச்சனதி ஆலயத்தை சுற்றி வலம் பெறுகிறார்கள் வேல் வேல் வெற்றி வேல் அது வினைதிற்கும் வேலை அந்த வேலை கையிலே தாங்கி முருகனாமத்தை சொன்னவாறு அடியவர்களெல்லாம் கொடிநடையாக அங்கே கால்களுக்கு பாதணிகளின்றி அங்கே குளுத்தும் வெயிலிலும் குடையின்றி தொப்பியின்றி அற்புதமான சொல்லி கொண்டு இந்த மழை வெயிலன்று பாராது காடு வனாந்தரங்களை கடந்து மலை வீற்றிருக்கும் முருகவேளையும் நோக்கி இந்த தரிசன பாத யாத்திரை கதிர்காமத்தை சென்றடைய போகிறது முருகநாமம் சொல்லும் பக்தர்கள் இந்த ஆண்டிலே கூடுதலான பக்தர்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அங்கே கதிர்காமத்தை சென்றடைய போகிறார்கள் தமிழுக்கு தலைவனாக வீட்டிருக்கின்ற முருகளை நோக்கி அங்கே ஐம்பத்தி ஆறு நாள் அல்லாது விட்டால் ஐம்பத்தி எட்டு நாட்கள் இந்த முறை கதிர்காமத்தினுடைய உற்சவம் மிகவும் குறுகிய காலத்திலே ஆரம்பமாக போகிறது எதிர்வர்க ஆறாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி என்று நினைக்கிறேன் அந்த உற்சவத்தை கண்டுகொள்ள அடியவர்கள் கதிர்காமத்தை நோக்கி படையெடுத்திருக்கிறார்கள் இது போலும் ஒரு கோவில் அற்புதமாக நாங்கள் கண்டதுண்டோ சன்னதி குமரனை பணிவார்த்து என்ன குறை அடியவர்களே இந்த அடியவர்களும் செல்ல இருந்து ஒரு விழாவும் எடுத்துக் கொள்வார்கள் செல்வச்சநீர் சன்னதியில் இருந்து வேல் இருந்தது நோக்கி விடுவது கூட செல்வச்சநதியில் ஒரு பூசையாக இடம்பெறும் அங்கே கதுகாமத்தினுடைய கொடியேற்ற முதல் நாள் செல்வச்சினதியிலிருந்து வேல் செல்லுகிற போது முருகப்பெருமானுக்கு பெருமானுக்கு உளுத்தம் புட்ட படைத்து அனுப்பி வைப்பார்கள் அங்கே ஐயா கையிலே வேலை கொண்டு சென்று அந்த வேலை அங்கே சன்னதியான் ஆசிரமத்துக்கு அருகிலே நின்று விட்டுக்கொள்ளுவார் அந்த வேல் கதிர்காமத்தை சென்றடையும் அதேபோல கதிர்காமத்திலிருந்து வேல் வருகின்ற போது இங்கே பைத்தம் துவையலும் விளை நீரும் உருவப்பெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்வார்கள் இந்த மரபு எந்த ஆலயத்திலும் இல்லை அது செல்வ சன்னதிக்கே தனித்துவமானது இப்போது சன்னதியான் ஆச்சிரமம் முருகே சுவாமிகள் அவர்களினாலே உருவாக்கப்பட்டு அவருடைய சீடனாக விளங்குகின்ற அங்கே கலாநிதி மோகன் சுவாமி அவர்களினாலே உருவாக்கப்பட்டு அதனால் நிர்வாகப்பல் நிர்வாகத்துக்குட்பட்ட ஒரு ஆசிரமமாக விளங்குகிற சன்னதியான் ஆசிரமத்திலே இப்போது வேல் வைக்கப்பட்டு அங்கும் வழிபாடுகள் இடம்பெறுவதை நாங்கள் பார்க்கின்றோம் அற்புதமாக செல்வச்சன்னதியான் வெள்ளி வெள்ளி வேலாக நிற்கின்ற கடவுளை நோக்கி அடியார்கள் படையெடுத்து பக்திபுரமாக செல்லப் போகிறார்கள் இந்த யாத்திரை என்பது எல்லோராலும் முடியாத ஒரு காரியம் இது ஐம்பத்தி ஐந்து நாட்கள் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி எட்டு நாட்கள் நடப்பது என்பது கனித நாள் முடியாத ஒரு காரியம் இவர்கள் ஒரு ஆலயத்திலே இன்று காலையிலே புறப்போவார்களானால் மதியம் ஒரு ஆலயத்திலே தங்கி அந்த ஆலயத்திலே அடியவர்கள் அந்த ஊரிலே இருக்கிற அடியவர்கள் எல்லாம் தங்கள் இவர்களுக்காக அன்னதானம் சமைத்து இவர்களுடைய அந்த பசிப்புணியை போக்கி தங்களுக்கும் முருகக்கடவனுடைய அருளைப் பெற்று இவர்களுடைய இவர்களுக்கு தானம் வழங்கி இறை அருளை பெற்றுக்கொள்வார்கள் கொள்வார்கள் அதே போல அவர்கள் மதியம் அந்த கோவிலில் சற்று ஓய்வெடுத்து கொண்டு மதியம் மூன்று மணிக்கு அங்கிருந்து புறப்பட்டு இன்னொரு கோவிலிலே இரவு பொழுதில் இரவு எட்டு மணிக்கு போய் சேருவார்கள் அங்கே அந்த கோவிலிலே அந்த ஊர் மக்கள் எல்லாம் கூடி இரவு சாப்பாடை ஒழுங்கு செய்து இவர்களுக்கு வழங்கி வைக்க இவர்கள் அங்கு இரவு அந்த உறைவிடமாக இரவு அந்த இடத்திலே தங்கி அடுத்த நாள் அந்த ஆலயத்திலே இருந்து அதிகாலை ஐந்து மணிக்கு புறப்பட்டு இப்படியாக ஒரு ஆலயங்களிலும் தங்கி தங்கி இந்த வழிபாடு கோயில் அடிய திருவிழாக்கள் இல்லை கிழக்கூர் பக்கம் ஒரு இடம் திருவிழா இல்லை அதே மாதிரி இஞ்சாரு முதலண்டா பங்கே பத்தாப்படையிலே இல்லை அப்படியா கொடுத்த நிலையில் யாத்திரை வழிகிறீர்கள் ஓரிடங்களில் எந்தெந்த இடங்கள்ல அமைவா இதுவோ எல்லாருமே ஒத்து போய் அந்தந்த இடங்களை முடிச்சுக்கணும் அவன் சின்ன இருக்கக்கூடாது போன முறையும் எனக்கு சொன்னவங்க ஐயா ரெண்டு மூணு பகுதியாக வராங்கன்னு நாங்கள் என்னென்னு சமைச்சு கொடுக்குறோன்னு நீங்கள் ஜாத்திரை போகிறோம் புனிதமான ஜாத்திர என்ற எண்ணத்தில் நான் பெருசு நீ பெருசென்ற எண்ணம் இருக்கக்கூடாது அவர் பெருசு இவர் பெருசு அவர் தான் பெருசெண்ட் எண்ணம் ஒரு ஆளுக்கு கீழே ஏதோ உண்டு இல்லை பிடிக்க இல்லையோ ஒரு சட்டம் போனாலும் போயிட்டு வாங்குவோம் அதை விட்டுட்டு நான் பெருசு தான் பிரியான்ற ரீதியில் ஒரு தடம் கிடைக்கக்கூடாது நாங்கள் இல்லை அதனால தச்சுக்கு பிறகு கொஞ்சம் காலம் இல்லை அதுக்கப்புறம் ஸ்ரீசாமி சொல்லி சிவா சாமி அனுசல் இப்ப இது கூட நீங்கள் நினைக்கலாம் கதிர்காமத்தால் எனக்கு தந்த ஆர்வம் சார் இந்த ஆர்மசாமி கதிர்காமத்தில் நான் போய் நிற்க பூஜை முடிஞ்சு கப்ரால கொண்டு வந்து என்ன கொண்டு வந்த தந்த ஆரம்பசாமி இந்த ஆர்மசாமி அப்படி அதனால் நீங்கள் போடீங்க பொது விதமான குடும்பம் போனாச்சின்னு நாங்கள் நாளைக்கு நாளைக்கு நான் அஞ்சாந்த இடத்துல நான் தந்திப்பேன் உள்ளடைஞ்ச தெய்வம் கஞ்சாவது நான் தொடங்க செய்வோம் கதிர்கா மக்கந்தனுடைய ஆறுமுக வடிவேலனா எங்கும் வியாபித்தருளுகிற முருகப் பெருமானுடைய திருவருளோடு இந்த யாத்திரை பக்திபூர்வமாக தொட்டைமனார் செல்வச் சன்னதியிலிருந்து ஆரம்பமாகிறது இது போலும் ஒரு பக்தி இந்த மண்ணுலகையில் உண்டோ என்று சிந்திக்கக்கூடிய அளவிலே இவர்கள் நேற்றிய தினம் இவர்களுடைய பாதயாத்திரையை ஆரம்பித்திருக்கிறார்கள் இவ்வாறாக ஈழமணி திருநாட்டிலே இலங்கை மணி திருநாட்டிலே சாந்தி சமாதானம் வளர வேண்டும் இனங்களுக்கிடையிலே ஒற்றுமை வளர வேண்டும் என்ற ஒரு உன்னதமான நோக்கத்தோடு செல்லுகிறவர்களை மோகன் சுவாமி அவர்கள் செல்லுகிறார் அடியவர்களுக்கு ஆயிரம் ரூபாவினை அது எத்தனை அடியவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கான அந்த கொடுப்பனவை அந்த இறையருளினாலே கிடைக்கக்கூடிய அந்த வரப்பிரசாதத்தை அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தலா ஆயிரம் ரூபாவினை அவருடைய கைகளிலே முதன் முதலாக அங்கே வைத்து அனுப்புகின்ற காட்சியை நாங்கள் பார்க்கிறோம் எனவே இவ்வாறான அற்புதமான ஆசியை பெற்றுக்கொண்டு தொண்டைமனாறு செல்வச்சன்னதி திருவருளோடு இந்த கதிர்காமத்தினுடைய புனித யாத்திரை பக்திபூர்வமாக ஆரம்பமாகிறது கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கின்ற அற்புத கடவுளாக கதிரமலையிலே இருக்கிற பெருமானுக்கு வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கிற அடியவர்கள் படையெடுத்து திருவிழா காலங்களிலே சென்று முருகப்பெருமானை வழிபட்டுக் கொள்வார்கள் செல்வச்சநதியிலிருந்து புறப்படுகின்ற இந்த பாத யாத்திரை அங்கே ஆடிப்பாடி செல்லுகிற நாங்கள் பார்க்கிறோம் அங்கே பள்ளிவாசலிலே தான் அருகாமத்திலே கொடியேற்றப்படும் நாளிலே மாலை சிறப்பாக இந்த யாத்திரை குழுவினர் அங்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்து கொள்வார்கள் என்று கூறி உங்களுக்கு இவ்வளவு நேரம் இது தொடர்பான காணொலியை சென்றதால் இந்த வாரியங்களுடைய நேர்முக வர்ணையாளர் உங்களில் ஒருவராக விளம்பரகிற அல்வாயு நேசனாகிய நான் விடைபெறுகிறேன் எல்லாம் வல்ல இந்த தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமானனுடைய அருள் உங்கள் அத்தனை பேருக்கும் கிடைக்க முருகனை இந்த நேரத்திலே நாமும் பிரார்த்தனை செய்கிறோம் எங்கள் எல்லோரும் மண்ணுலகில் இன்புற்று வாழ வேண்டும் தகல பரங்களும் வளங்களும் உங்கள் வாழ்விலே கிடைக்க வேண்டும் என சன்னதியானையும் சதுரமலை சந்தனையும் மனதார பிரார்த்திக்கின்றோம் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிருங்கள் முருகக் கடவுளின் அருளில் மண் உலகில் வாழுகின்ற மாந்தர்கள் சிறப்போடு வாழ அவர்களுக்கும் இந்த அருள் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்துக் கொண்டு உங்களிடமிருந்து சிறப்பு சிறப்புக்குரிய என்றும் முருகபக்தனாக உங்களோடு வலம் பெறுவேன் என்ற அசையாத நம்பிக்கையோடு முருகப்பெருமானுடைய திருவருள் குருவருளாக உங்களுக்கு கிடைக்க வேண்டும் நீங்களும் இப்படியான யாத்திரைகளிலே கலந்து கொண்டு இன்னும் இன்னும் இறையருளை பெற வேண்டும் என வாழ்த்தி